ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளிச் செய்த தயா சதகம் எண்பத்தி மூணாவது ஸ்லோகம். யுகாந்த சமயோசிதம் பஜதி யோகநித்ராரசம் விருஷக்ஷிதிபிருத ஈஸ்வரே விஹரணக்ரமாத் ஜாக்ரதி உதீர்ண சதுரர்ணவி கதனவேதினி மேதினீம் சமுத்ருதவதி தயே த்வத் அபிஜுஷ்டா தம்ஷ்ட்ரயா யுகாந்த சமயோசிதம் பஜதி யோகநித்ராரசம் விருஷசிதிபிருத பிருத் ஈஸ்வரே விஹரணக்ரமாத் ஜாக்ரதி உதீர்ண சதுரர்ணவி கதனவேதினா மேதினீம் சமுத்ருதவதி தயே த்வத் அபிஜுஷ்டா தம்ஷ்ட்ரயா. தயே தயாதேவியே, யுகாந்த பிரளய காலம் நடக்கும்போது விருஷ க்ஷிதி பிருத் ஈஸ்வரே ரிஷபாத்ரிநாதன் ஸ்ரீனிவாசன் யோக நித்ரா தனது அழகான கண்களை மூடியபடி யோக நித்திரையின் இன்பத்தை பஜதி அனுபவித்து கொண்டிருக்கிறான். அது பிரளய காலம் வந்துடுது. அந்த சமயத்தில் இந்த ரிஷபாத்ரிநாதனான சீனிவாசன் தன்னுடைய அழகான கண்களை மூடிக்கொண்டு யோக நித்திரையின் இன்பத்தை, அதான் யோக நித்ர யோக நித்ராரசம் அப்படின்னு இருக்கா, அதை அனுபவித்து கொண்டிருக்கிறான். அதன் பின்னர் விஹரண கிரமாத்து தன்னுடைய லீலைகளை நடத்துவதற்கான சமயோசிதம் தக்க நேரம் வந்தவுடன் ஜாகிரதி விழித்து கொள்கிறான். உதீர்ண சதுரர்ணவி நான்கு கடல்களாலும் மேதினி பூமியானது கதன விழுங்கப்பட்டிருக்கிறது என்று வேதினியும் அறிகிறான். அந்த நேரத்தில் இந்த பூமியை துவத்து அபிஜுஷ்டயா உம்மோடு சேர்ந்துள்ள வராகனின் தம்ஷ்டயா கோரைப்பற்கள் மூலமாக சமுத்ருதவதி இந்த உலகத்தை மேலே தூக்கினீர். உங்களுக்கு கற்பனை வருது, புரிய புரியுதுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இவர் சீனிவாசன் தூங்கிட்டு இருக்கார், யோக நித்ரையில் இருக்கார், பிரளய காலம். ஸோ சாதாரணமாக அப்படி ரெஸ்ட் எடுத்துப்பாருன்னு புரிஞ்சுக்கலாம். யோக நித்ரையின் போதும் கூட யோஜனை பண்ணிகிட்டு இருப்பார், என்ன நல்லது செய்யலான்னு. முழிச்சுக்கிறார், இந்த மாதிரி கடல்லாம் இந்த உலகத்தை கடல் சூழ்ந்து விட்டதுன்னு. அதை காப்பாற்றுறதுக்கோசரம் வராக அவதாரமாக எடுத்துக்கொள்கிறார். தன்னுடைய கோரை பற்களால் உயர்த்துகிறார். இங்கே சுவாமி தேசிகன் சொல்கிறார், இந்த கோரை தயாதேவி சேர்ந்திருந்ததுனால்தான் இது நடந்ததுன்னு. சாதாரணமாக வராகமெல்லாம் என்ன பண்ணும், கோரை பற்களை வச்சுன்னு பூமியை பிளக்கும், ஏதாவது கிழங்கெல்லாம் தேடும். அந்த மாதிரி காரியம் பண்ணாமல் பிரளய காலத்தில் கடலுக்குள் அடியே சென்ற அந்த பூமியை வராகமாக காப்பாற்றினான் பெருமான். அதைத்தான் சொல்கிறது இந்த ஸ்லோகம். உங்களுக்கு அர்த்தமாகுதுன்னு நினைக்கிறேன். நம்மளுடைய புரிஞ்சுக்கிறதுக்கோசரம் இன்னொருத்தர் முழுசாக அந்த அர்த்தம் படிச்சுடலாம். தயாதேவியே பிரளய காலம் நடக்கும் பொழுது ரிஷபாத்ரிநாதன் சீனிவாசன் தனது அழகான கண்களை மூடியபடி யோக நித்திரையின் இன்பத்தை அனுபவித்து சயனித்துள்ளான். அதன் பின்னர் தன்னுடைய லீலைகளை நடத்துவதற்கான தக்க நேரம் வந்தவுடன் விழித்து கொள்கிறான். நான்கு கடல்களாலும், அதாவது உதீர்ண சதுரர்ணவின்னு நான்கு கடல்கள், உதீர்ண அலைகள் எழுகிற அலைகள் அடித்து கொண்டிருக்கிற நான்கு கடல்களாலும் பூமியானது விழுங்கப்பட்டிருக்கிறது என்று அறிந்து கொள்கிறான். அந்த நேரத்தில் இந்த பூமியை உம்மோடு சேர்ந்துள்ள வராகனின் கோரைப்பற்களின் மூலமாக மேலே உயர்த்தினீர். இப்போ யார் உயர்த்தினா? வ வராகம் இல்லை, வராகத்தோடு இருக்கிற தயாதேவி தான் இந்த பூமியை வெளிக்கொணர்ந்தாள் அப்படின்னு நம்மளை புரிஞ்சுக்க சொல்கிறார் சுவாமி தேசிகன். அர்த்தமாக நினைக்கிறேன். ஸ்லோகம் படிச்சுடலாம். யுகாந்த சமயோச்சிதம் பஜதி யோக நித்ராரசம் விருஷசிதிபிருத ஈஸ்வரே விஹரண கிரமாத் ஜாக்ரதி உதீர்ண சதுரர்ணவீ கதன வேதினி மேதினி சமுத்ருதவதி தயே த்வத் அபிஜுஷ்டயா தம்ஷ்ட்ரயா. இந்த சதுரர்ணவி கதன நான்கு கடல்களாலும், கதனன்னா விழுங்கப்பட்ட சாப்பிடப்பட்டன்லாம் அர்த்தம் பண்ணியிருக்கா பெரியவன். அப்படி இருக்குது நேர டிக்ஷனரியில். நம்ம விழுங்கப்பட்ட கடலுக்குள் அடியில் சென்ற அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி தொத்த அபிஜுஷ்டா உன்னோடு எப்பொழுதும் சேர்ந்திருக்கிற வராக பெருமான் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.